வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்ல அருமையான ஒரு எம்டி லேண்டுங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிணத்துக்குள்ள வந்து கரெக்டாக எட்டு கிலோமீட்டரில் கேரளா ரோட்டில், அது பஸ் ரோட்டு மேலேங்க. பஸ் போகுது பாருங்க. அந்த பஸ் ரோட்லேருந்து ஒரு ரோடு கீழே இறங்குவாங்க, கட் ரோடு, தார் ரோடு. அந்த தார் ரோட்டில் ஒரு முந்நூறு மீட்ரு டிஸ்டன்ஸ்குள்ளே இந்த பூமி இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கார்னர் பூமிங்க. மேற்கு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடும், வடக்கு புறம் வந்துட்டு மண் ரோடு ஃபேஸும் இப்போ அமைஞ்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லேண்டுங்க. இது மொத்தம் ரெண்டு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்டி லேண்டு தாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு ஒரு அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தாங்க. ஏன்னா தண்ணி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி உங்களுக்கு அருமையான தண்ணி இருக்கிற ஏரியா. அதனால் நீங்கள் விவசாயம் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாச்சும் ஃபேக்ட்ரி ஏதாச்சும் போடணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இது ஒரு அருமையான ஒரு இடங்க. ஏன்னா பஸ்ஸு போய், அதாவது வண்டி ட்ரக்கு எல்லாமே போயிட்டு வர்ற மாதிரி ஒரு சூப்பரான இடங்க. இது ரெண்டு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு ஒன்று முப்பது கேட்குறாருங்க. இது வந்துட்டு ரேட்டு வந்துட்டு நம்ம அனுசரித்து வாங்கலாங்க. ஆனால் பெருசாக அவர் குறைக்க மாட்டாருங்க. ஒன் ஆர் டூ அந்த ரேஞ்சு தான் குறைப்பாருங்க. பூமி பிடிச்சவங்க எங்களுக்கு நேராக கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் பூமி நேராக கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு பூமி பிடிச்சிருந்தா உங்களை டைரெக்டாக உட்கார வைக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ரேட்டை கேளுங்க. பார்ட்டிகிட்ட டைரெக்டாக உட்கார வச்சு நாங்கள் பேச வைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு நாங்கள் வாங்கி தரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.